ஹே ஹாய் காய்ஸ், இந்த வீடியோவில் கோல்டன் ஹவுஸ் ஹிடன் லவ்வோடைய எபிசோட் 2 தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் சீன்லேயே ஏன்ஷியன்ட் டைமை தான் காட்டுறாங்க. இங்கே நம்ம ஹீரோவும் அந்த ஃபேஸ் தெரியாதவனும் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அந்த ஃபேஸ் தெரியாதவன் நம்ம ஹீரோ கிட்ட என்ன பண்ணுறீங்கன்னு கேட்கும்போது நம்ம ஹீரோவும் நான் வந்து விண்கல் கிட்ட வேண்டிகிட்ருக்கேன் அப்படின்னும் போது, என்ன விண்கல் கிட்ட வேண்டுறீங்களா, இதெல்லாம் பழைய கதை, இதெல்லாமா நம்பிட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, எல்லாரும் பண்ணுறாங்க நானும் பண்ணுறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அப்போ நானும் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவன் நல்ல விதமாக தான் வேண்டிக்கிறான். எல்லோரும் நல்லா இருக்கணும், போரில் சாகக்கூடாது, பசியில் சாகக்கூடாது, போரே இருக்கக்கூடாது, எல்லோரும் ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நல்ல விதமாக தான் வேண்டிகிட்டு இருக்கான். அப்புறம் நம்ம ஹீரோயினும் அவளோட ஃப்ரெண்டையும் காட்டிகிட்ருக்காங்க. நம்ம ஹீரோயின் ரொம்ப ஜாலி, இப்போ எனக்குன்னு ஒரு சொந்த வீடு இருக்குது அப்படின்னு சொல்லி பணத்தினே வந்துட்டுருக்கா. அந்த ஃப்ரெண்டும் சரி உனக்குன்னு சொந்த வீடு இருக்குது சரி, ஆனால் வந்து அங்கே அதுக்கும் சிட்டிக்கும் நடுவில் 50 கிலோமீட்டர் இருக்கே, அந்த 50 கிலோமீட்டருக்கு என்ன பண்ண போகிற, நீ வந்து ஒரு ரிமோட் டவுனில் வீட்டை வாங்கியிருக்கே அப்படின்னு சொல்லிகிட்ருக்கான். பரவாயில்ல, என்கிட்ட கார் இருக்குது, நான் ஏதாவது வந்து ஒர்க்னால் கூட நான் என்னோடய கம்பெனிக்கு போக வேண்டாம், ஏதோ எமர்ஜென்சினா மட்டும்தான் போகணும், என் வீட்டிலேருந்து வேலை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் சொல்லிகிட்ருக்கான். அந்த சீனை அப்படியே கட் பண்ணி போன எபிசோட்லேருந்து கண்டினியூ பண்ணுறாங்க. அந்த விண்கல் நம்ம ஹீரோ தடுப்பான்ல, அதுலேருந்து அவன் அப்படியே தடுத்து அங்கே கீழே வந்து விழுந்துடுவான். நம்ம ஹீரோயினாக போயிட்டு பார்த்துட்ருப்பாள். அப்போ நம்ம ஹீரோ நான் உன்னைய கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மயங்கிடுவான். நம்ம ஹீரோயினும் இவனை காப்பாற்றலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு சரி பேயோ பிசாசோ நம்மளை காப்பாற்றினாலும் நம்மளை திருப்பி ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு தூக்க பார்ப்பா. ஆனால் இவருக்கு ஹைட்டுக்கும் அவனுக்கு வெயிட்டுக்கும் எப்படி தூக்க முடியும்? அதனால் நம்ம ஹீரோயின் வேறு வழியே இல்லாமல் பெட்ஷீட்லாம் தூக்கிட்டு வந்து போடுறா. ஒன்று பத்தாதுன்னு சொல்லிட்டு எட்ட மாட்டேங்குதுன்னு இன்னொன்று வேறு தூக்கிட்டு வந்து போட்டுட்ருக்கா. போட்டுட்டு இவளும் போய் தூங்கிடுறா. அதுக்கப்புறம் மறாவது நாள் காலையில் எழுந்த உடனே நேற்று நடந்தது கனவா இல்லை நனவா அப்படின்னு யோசிச்சுட்டே வந்து ஹாலுக்கு வந்தான். அந்த அவன் ஹீரோ வந்து எல்லாத்தையும் இவளுக்காக சமைச்செல்லாம் வச்சுருக்கா. சமைச்சி வச்சுட்டு வாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த ரெனோவேஷன் ஒர்க்கோடைய ப்ளூ பிரிண்டெல்லாம் கொண்டு வந்து காட்டிகிட்ருக்கான். இதை நீ அடுத்த வாரம் தானடா கொடுக்குற அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொன்ன உடனே, அது நான் இது பல வருஷமாக போட்டு வச்சுட்டு இருந்தேன், இருந்தாலும் உங்களுக்கு அப்போவே கொடுத்த சந்தேகம் வந்துடும்னு சொல்லிட்டு நான் அப்புறம் கொடுக்குறேன்னே அப்படின்னு இருக்கும்போது சரி இது கூட பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்கா. எல்லாமே ஏன்ஷியன்ட் டைமோடையதாக தான் இருக்குது. நம்ம ஹீரோயின் கடைசியாக அமௌண்ட்டை பார்த்தா 2 லட்சமா அப்படின்னு ரொம்ப ஷாக் ஆகுறா. அது 2 லட்சம்லாம் இல்லை, நல்லா பாருங்கள், ஜஸ்ட்டு 2 மில்லியன் தான் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயினுக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துடுது. டேய் நான் இந்த வீட்டையே இவ்வளோ காசு கொடுத்து வாங்கலடா, அது ரெனோவேஷன் ஒர்க்குக்கு நான் இவ்வளோ கொடுக்கணுமாடா அப்படின்னு கேட்கும்போது, அப்படிலாம் சொல்லாதீங்க, இந்த டைப்பிங் எவ்வளோ நல்ல இடம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு டைப்பிங் டைப்பிங் அந்த வீட்டுக்கு ஒரு பேரை வச்சு அந்த பேரை வச்சு கொன்னுட்டு இருக்கா நம்ம ஹீரோயினை. நம்ம ஹீரோயினா சரி போடா அப்படின்னு சொல்லிட்டு என்னால் 50,000 ரூபா தான் கொடுக்க முடியும், அதுக்குள்ளே பண்ணுற மாதிரி இருந்தால் பண்ணு, இல்லை பண்ண முடியாதுன்னா கிளம்பு அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ என்ன இவ்வளோ சீப்பாக இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு டேஸ்ட்டே இல்லை, இப்படிலாம் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி ஒரு டிசைனராக இருப்பீங்க, உங்கள் டிசைன்லாம் எதுவுமே நல்லா இருக்காது போலே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறான். அவள் தான் நம்ம ஹீரோயினுக்கா செம்ம எரிச்சலாகிடுது. டேய் இருடா இந்த வீட்டை இப்போவே விற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் வேகமாக வெளியே போயிடுறான்.
வெளியே போனோடனே தான் நம்ம ஹீரோ யோசிக்கிறான், ஐயோ ரொம்ப ஹார்ஷாக பேசிட்டோமே, நம்ம வேறு இத்தனை வருஷம் தனியாகவே இருந்தோம், இப்போ தான் நம்ம கூட ஒருத்தி வந்திருக்கா, அவட்ட போய் இப்படி பேசிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ரொம்ப ஃபீல் பண்ணான். வெளியே வந்தோடனே நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறான்னா, போயிட்டுருக்கும்போது பார்த்தா காரை பார்த்து அந்த விண்கல்லோடைய பாதி பார்க்கம் விழுந்து அந்த காரே டேமேஜ் ஆகி போய் கிடக்கு. அப்படியே வெளியே வந்தால் ஒரு பையன் வந்து நின்றுட்டுருக்கான். அவனை பார்த்தோன்னே உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு சொல்லும்போது, அதாங்க நேற்று உங்கள் வீட்டுக்கு வந்தேனே போலீஸ்காரன் அவன் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் இன்ட்ரோ ஆகிக்கிறான். ஓ நீங்கள் தானே, நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது, இதோ சாய் எங்கள் அம்மா தான் அப்படின்னு சொல்லும்போது, ஓ சாய் உங்கள் அம்மா தானா அப்படின்னுட்டு இருக்கான். அதுக்கு நம்ம அவனும் வந்து என்ன சொல்லிட்டு இருக்கான் போலீஸ்காரனும், நீங்கள் என் பேர் சொல்லி கூப்பிட்லாம், நான் வந்து இப்போ ட்ரைனியாக தான் இருக்கேன், இந்த வருஷமே என்னுடைய ட்ரைனிங் முடிஞ்சிடும், அடுத்த வருஷம் நான் போலீஸ் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அவங்க அவங்க டீட்டெயில்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க, நம்பர் அந்த மாதிரிலாம். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக சிட்டிக்கு போயிட்டு அந்த ரியல் எஸ்டேட் ஏஜெண்ட்டை பார்த்து, இந்த வீட்டை எனக்கு விற்று கொடுறா மகராசா அப்படின்னு கேட்டுட்ருக்கான். ஏம்மா நீ தான் வந்து அது ரொம்ப அடம் பிடிச்சி வாங்கினே, கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இந்த வீட்டில் பேய் இருக்குன்னு சொன்னேன், அவனை வாங்க மாட்டான், இந்த வீட்டுக்கு நான் ஏதாவது சொல்லணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சேன். நான் ஸ்பெயின் போகிறேன், பாரிஸ் போகிறேன், இந்த வீட்டை எனக்கு விற்று கொடுங்க, நான் திரும்பி இங்கே வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சமாளிச்சிட்ருக்கா. அவனும் சரி நான் பேஜில் போட்டு வைக்கிறேன், எவனாவது வந்தால் நான் உனக்கு சொல்லி அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிகிட்ருக்கான். அவளும் ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு அவள் ஸ்ட்ரைட்டாக அவள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் போகிறாள். எங்கள் வீட்டில் பேய் இருக்குடி வந்து பாருடி அப்படின்னு சொல்லிட்டு பாவம் அந்த பிள்ளைய பிடிச்சி நோகடிச்சிட்ருக்கா. இவளும் ஐய அதெல்லாம் பிரமையாக இருக்கும் விடேண்டி அப்படின்ட்டு இருக்கும்போது எல்லா கதையும் சொன்ன அப்புறம் சரி அவன் பேயாகவே இருந்தாலும் உனக்கு நல்லா தானடி பண்ணுறான், அப்போ உனக்கு பெனிஃபிட் தானடி அப்படின்ட்டு இருக்கும்போது, ஏய் நான் உனக்கு சொல்கிறது புரியலையா, வா என் கூட அப்படின்னு சொல்லிட்டு அவளை அடித்து வீட்டுக்கு இழுத்துட்டு போயிடுறான். இவளும் சரி பாவமாச்சே ஃப்ரெண்டாச்சேன்னு சொல்லிட்டு போகிறான். போனால் அவள் வீட்டுக்கு போகும்போதே வந்து ஃபஸ்ட்டு கார் டேமேஜ் ஆகிருக்குன்னு சொன்னால அந்த கார் நல்லா பளபளன்னு இருக்குது. அந்த நம்ம ஹீரோயின் வேறு ஏதோ சவுண்டு கேட்குதுடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலை நம்ம ஃப்ரெண்டுக்காரி மேலே போட்டு நின்றுருக்காளா. இவளை பார்த்துட்டு ஏ வெயிட்டாக இருக்கே இறங்குடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை பிடிச்சி கத்திட்டு இருக்காளுங்க. கார்டன் ஏரியாவும் நல்லா அழகாக தான் இருக்குது. அப்படியே நம்ம ஹீரோயின் நம்பாமல் அவள் அப்படியே உள்ளே போயிட்டுருக்கா. என்ன என்னை கூப்பிட்டு விளையாடுறியா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே போயிட்டுருக்கா. சரி நீ இந்த பக்கம் பாரு, நான் அந்த பக்கம் பார்க்குறேன் அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லவும் இவ ஒரு பக்கம் போகிறா, அவள் ஒரு பக்கம் போகிறா. பார்த்தாங்க யாருமே இல்லை. நம்ம ஹீரோயின் கிட்ட ஃப்ரெண்டுக்காரி வந்துட்டு, ஏய் என்னைய வச்சு என்னம்மா நான் கூப்பிட்டேன், எதுக்காக வந்து இங்கே யாருமே இல்லை, நீ வந்து என் பேய் இருக்குது பிசாசு இருக்குன்னு என்னை கூப்பிட்டு வந்த அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது, அடிங்கி இவ எவடா நம்ப மாட்றா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் டென்ஷன் ஆகிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ லைட்டெல்லாம் விட்டு விட்டு எரிய வச்சு ஜங்கு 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 ஜங்குன்னு வந்து நிற்பானா. அவள் தான் ரெண்டு பேரும் பார்த்து அவனை பார்த்து கத்தவும் நம்ம ஃப்ரெண்டுக்காரி ரொம்ப பயந்துட்டான்னு பார்த்தா அவள் கத்திக்கிட்டே ரொம்ப அழகாக இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வழிய ஆரம்பிச்சிடுறா. அதுக்கப்புறம் உட்காந்து பேசலாம்னு சொல்லிட்டு மூணு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இவளா வந்து ஏய் பேய்டி நான் சொன்னேன்ல அப்படின்னு சொல்லிட்டு உப்பெல்லாம் தூக்கி அடிச்சிட்ருக்கா, பேய்க்கு பயம்னு சொல்லிட்டு. அவனா நான் பேய் இல்லைன்னு உங்களுக்கு எத்தனை வாட்டி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். சரி ஏன்ப்பா நீ இவ வீட்டில் இருக்கேன்னு கேட்டால், நான் இங்கே தான் பல வருஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் சொல்லிகிட்ருக்கான். எங்கே சரி நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இங்கேருந்து போக வேண்டியதானே அப்படின்னு வந்து நம்ம ஹீரோயின் கேட்டால், எனக்கு வந்து உன்கிட்ட இருந்தால் ஸ்பிரிச்சுவல் எனர்ஜிலாம் கிடச்சிட்ருக்கு அப்படின்னும் போது ஸ்பிரிச்சுவல் எனர்ஜிலாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கேட்குறாங்க. அப்படின்னா இங்கே பாரு, என்னால் அந்த எரிக்கல் இருந்துச்சுல்ல, அதை நீ இப்போ நான் உடைக்கிறத பார்த்தால என்னால் அதை எப்படி உடைக்க முடிஞ்சுது? ஏன்னா உன்கிட்ட இருந்து எனக்கு எனர்ஜி கிடச்சிது. நான் வந்து உன்கிட்ட இருக்கும்போது அந்த எனர்ஜிலாம் எனக்கு ஃபில் ஆகுது, அதனால தான் எனக்கு வந்து எனர்ஜி கிடச்சிது. நீ தான் என்னுடைய எனர்ஜியை வந்து ரீஃபில் பண்ணுற, அதனால எனக்கு எனர்ஜி எல்லாம் நீ வந்தோடனே எனக்கு எனர்ஜி வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானா. அவள் தான் நம்ம ஹீரோயின் ஐயோ இவன் என்னென்னமோ சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாத்திட்டு இருக்கா. அதுக்கப்புறம் நீ நம்பலைன்னா இந்த கம்பலை பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் போன எபிசோடில் வரைஞ்ச கம்பலை காட்டிகிட்டு இருக்கா. இதே மாதிரி கம்பல் என்கிட்ட இருக்குது அப்படின்னுட்டு இருக்கா. அதுக்கு அந்த ஃப்ரெண்டுக்காரியும் சரி இந்த கம்பல் வரையலாங்கிற ஐடியா உனக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு சைனீஸ் மெடிசன் மின்ட்டு மாதிரி ஏதோ ஒரு வாசனை அடிச்சது, அது வந்தோடனே தான் நான் அதை வரையணும்னு சொல்லிட்டு வரைஞ்சேன் அப்படின்னும் போது அதையும் நம்ம ஹீரோ கொண்டு வந்து காட்டுறான். இதோட வாசனையை பாருங்க அப்படின்னும் போது நம்ம ஹீரோயின் இதோட இதான் என்ன இது அப்படின்னு கேட்கும்போது, இது பழைய மெமரியெல்லாம் மறந்து போன மெமரியெல்லாம் வர வைக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், இதை என் கையாலேயே பண்ண அப்படின்னு இருக்கும்போது இதை நீ ஏன் பண்ண, இதை ஏன் நீ வச்சிட்ருக்கேன் அப்படின்னு கேட்குறாங்க ரெண்டு பேரும். அதுக்கு நம்ம ஹீரோவும் நான் வந்து ரொம்ப வருஷமாக இங்கே இருக்கேன்ல, அதனால நான் என்னைய பற்றியே மறந்துட்டேன்னா இதை நான் மறக்காமல் இருக்கிறதுக்கு ரொம்ப உதவி பண்ணும் அப்படின்னுட்டு இருக்கா. சரி அந்த டாபிக் கொடுங்க, இப்போ அந்த ஸ்பிரிச்சுவல் எனர்ஜிக்கு வாங்கன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ அந்த ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி உங்ககிட்ட இருந்தால் என்கிட்ட கிடைக்குது அப்படின்னு நம்ம ஹீரோயினா இல்லை இல்லை நீ வந்து ஏதோ பித்தலாட்டம் பண்ணுற, நீ வந்து என்னுடைய சக்தி எனக்கே தெரியாமல் உறிஞ்சிட்ருக்கே, அவன் என்னை உறிஞ்சுறான் எனக்கே தெரியாமல் என்னை சாவடிக்க பார்க்குறான் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிகிட்ருக்கா. அதுக்கு அவளும் வந்து ஏய் சும்மா இருடி அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுக்காரி நம்ம ஹீரோவுக்கு தான் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கா. ஏய் இவ இவ்வளோ அழகாக இருக்காள், அவன்லாம் அப்படிலாம் பண்ண மாட்டான்டி, அவன் நல்ல பையன்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவுக்கு தான் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கா. நம்ம ஹீரோயினும் நீ எனக்கு ஃப்ரெண்டாக இல்லை அவனுக்கு ஃப்ரெண்டானே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கா. நம்ம ஹீரோவும் சொல்கிறான், நான் உங்களை ஹர்ட் பண்ண மாட்டேன், ஏன்னா எனக்கு வந்து உங்களை ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரிலாம் சொல்லிகிட்ருக்கோம். நம்ம ஹீரோயினுக்கா இவன் என்ன சொல்ல வரான், நம்ம கடைசி வரைக்கும் கட்டி கழியாமல் காலத்தை கழிச்சிடலான்னு பார்த்தா இவன் என்ன இப்படி பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அதுக்கப்புறம் போதும் போதும் இந்த டாபிக் இதோட நிறுத்திக்கலாம், மீதியை நாளைக்கு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் நினச்சி ஓடிடுறா. ஃப்ரெண்டுக்காரியும் ஐயையோ பற்றிக்கும் போலே அப்படின்னு சொல்லிட்டு அவளும் சிரிச்சுட்டே பாய் சொல்லிட்டு ஓடிடுறா. இதோட இந்த எபிசோடு இங்கே முடிக்கிறாங்க. நானும் இந்த எபிசோடை இங்கே முடிச்சுக்கிறேன். அடுத்த எபிசோடில் நம்ம மீட் பண்ணலாம். Bye bye guys.